வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல்ல எல்லாரும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய தொகுதி என்ன அப்படின்னா கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கம் ஐபிஎஸ் வந்து வேட்பாளர், பாஜகவுடைய வேட்பாளராக வந்து போட்டியிடுறாரு. திராவிட கட்சிகளுக்கு பயங்கரமான ஒரு சவாலை கடந்த இரண்டு வருடமாக கொடுக்கக்கூடிய அண்ணாமலை போட்டியிடுறதுனால அந்த தொகுதி வந்து ஸ்டார் தொகுதியாக வந்து பார்க்கப்படுது. அந்த கோவை தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் எவ்வளவு பதிவாயிருக்கு அப்படின்னா நேற்று மாலை ஏழு மணி நிலவரப்படி எழுபத்தி ஒரு பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொன்னாங்க. கோவை வரலாற்றிலேயே எழுபது பர்சன்டேஜுக்கு மேல வாக்குகள்லாம் பதிவானது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ப்ரோ modi வேவ், modi அவர்களுக்கு ஆதரவான ஒரு அலை வீசும்போதும் சரி, ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவான அலை வீசும்போதும் சரி, கோயம்புத்தூர்ல அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் தான் வந்து பதிவாயிருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு பர்சன்டேஜ் அண்ணாமலை வேவ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திராவிட கட்சிகள் பயங்கர ஒரு ஷாக்கு அந்த புள்ளி விவரத்தை பார்த்து. அதன் பிறகு நள்ளிரவுல வந்த ஒரு டேட்டா இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதில் பார்க்கும்போது எழுபத்தி ஒரு பர்சன்டேஜ் இல்லை, அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் தான், அறுபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், எப்படி இவ்வளோ பெரிய எரர் வரும், எலெக்ஷன் கமிஷன் ஒரு டேட்டாவை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி, அதுலேயும் சத்யபிரதா சாகு அவர்கள் அவர் ஓரலா வந்து சொன்னார், வாயால சொல்றாரு எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் தமிழகத்தில் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதை விட குறைவான வாக்குகள் அப்படிங்கிற டேட்டாவை எலெக்ஷன் கமிஷன் வெளியிடும் போது எலெக்ஷன் கமிஷன் மீதான அந்த விமர்சனங்கள் எழுது அப்படிங்கிறதான் பேசிக்கான ஒரு விஷயம். சரி, இப்போ கோயம்புத்தூருக்கு வரலாம். எழுபத்தி ஒரு பர்சன்டேஜ் கிடையாது, அறுபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்களா. அதன் பிறகு ஒரு பெரிய டிபேட்டுங்க. திராவிட கட்சிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, அண்ணாமலைக்கு ஆதரவான அலையெல்லாம் வந்து கோயம்புத்தூர்ல வந்து வீசலை, அதனால திமுக இல்ல அதிமுக இவங்களுக்கு இடையே தான் போட்டி அப்படின்னு பதிவுகள் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா தமிழகத்திலேயே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லேயே நான்கு தொகுதிகளில் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி ஓட் ஷேர் வந்து கூடியிருக்கு, அதாவது வாக்குப்பதிவு கூடியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுலையும் பெருநகரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, சென்னை, சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளை சேர்த்துக்கலாம். சென்னையா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், கோயம்புத்தூர், இது மாதிரியான பெருநகரங்கள்ல ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணும்போது வாக்குப்பதிவு கூடியிருக்கு. அது என்ன தொகுதி அப்படின்னா கோயம்புத்தூர் தொகுதி தான். ஓகே, ஜீரோ புள்ளி ஒன்பது ஐந்து விழுக்காடு வாக்குகள் போன வாட்டியை விட இந்த வாட்டி கூடியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால டெஃபினட்டா இது வந்து பாஜகவுக்கு சாதகமான ஒரு ஒரு இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை வந்து தெரிவிக்கிறாங்க. முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா கேம்பெயினை வந்து பாஜக வந்து முழுமையாக நம்புறாங்க. இந்த முப்பது நாள் தேர்தல் அறிவிக்கப்பட்ட அந்த முப்பது நாட்களை எவ்வளவு பயனுள்ளதாக யூஸ் பண்ண முடியுமோ கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பயனுள்ள வகையில வந்து பாஜகவுடைய ஆதரவாளர்கள், வாலண்டியர்ஸ், பாஜகவுடைய வாலண்டியர்ஸ் இவங்கெல்லாம் வந்து அங்கே களப்பணி ஆற்றியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நார்மலாக ஒரு தொகுதி இருக்கு அப்படின்னா அந்த தொகுதியில் திமுகவினர் வந்து ஓட்டு கேட்டு ஒரு அஞ்சு தடவை வராங்கன்னு வச்சுக்குவோம் ஒரு வீட்டுக்கு, அதிமுகவினர் நாலு தடவை வராங்க, பாஜகவினர் ரெண்டு தடவை வராங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல அப்படியே வந்து உல்டாவா இருந்துச்சு. பாஜகவினர் அஞ்சுக்கு மேலே வந்தாங்க, திமுகவினர் அடுத்து, அதன் பிறகு அதிமுகவினர், இப்படி தான் வந்து இருந்துச்சு. அப்போ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அண்ணாமலை வந்து முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட்டை போட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஓகே, இப்போ ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து கூடலை, அதனால அண்ணாமலைக்கு வந்து எழுச்சி இல்லை அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்றாங்களே, இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். பத்து வருடம் modi வந்து மத்தியில வந்து ஆட்சி வந்து செய்யறாரு. அப்ப ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட வந்து இல்லை, ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, அதனாலதான் ஓட்டிங் பர்சன்டேஜ்ல பெரிய ஒரு ஏற்றத்தை நம்ம பார்க்க முடியல அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, திராவிட கட்சிகள் வந்து அவங்க வந்து இதை பாஜகவுக்கு எதிராக வந்து இப்படி ஒரு பாயிண்டை முன்வைக்கும் போது பாஜகவினர் இந்த பாயிண்டை வந்து முன்வைக்கலாம். பத்து வருடம் ஆட்சியில இருந்தும் ஆட்சிக்கு எதிரான மனநிலை வந்து பொதுமக்கள்கிட்ட இல்லை, அதனாலதான் வாக்குப்பதிவு வந்து பெரிய ஒரு ஜம்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். நம்ம ஆய்வு செஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திமுகவுக்கு போடப்பட்ட வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, இதுல குறிப்பிட்ட வாக்குகள் bjp க்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதிமுகவுக்கு விழுந்த வாக்குகள்ல நிறைய வாக்குகள் bjp க்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. முதல் தலைமுறை வாக்காளர்கள் நிறைய யங்ஸ்டர்ஸ் உடைய வாக்குகள் bjp க்கு வந்து போயிருக்கு. அண்ணாமலை ரொம்ப ஒரு வலிமையான ஒரு கேண்டிடேட்டா பார்க்கப்படுறாரு. பாஜகவோட கூட்டணியில இப்ப அதிமுக வந்து இல்லையா, அப்ப திமுக கூட்டணிக்கு மட்டும் போய்க்கிருந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த பக்கத்து அதிமுகவுக்கும் ஷிஃப்ட் ஆயிருக்கும். அப்போ அது bjp க்கு ஒரு அட்வான்டேஜ் தான் பார்க்கப்படுது. டோட்டலாக ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் அப்படியே அதி திமுகவுக்கு வந்து போகாம அதுல ஸ்லைட்டா ஒரு டிஃபரன்ஸ் வந்து அதிமுக பக்கம் போகும்போது அது வந்து bjp க்கு தான் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக வந்து பார்க்கப்படும். அந்த ஓட்டு பிரிகிற மாதிரி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் பிரிகிறது வந்து bjp க்கு தான் சாதகம். ஸோ இது மாதிரியான நிறைய அட்வான்டேஜ் அண்ணாமலைக்கு அங்கே இருக்கு. இப்பயும் சொல்றேன், தேர்தலுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஓட்டு போட்ட நிறைய பேர்கிட்ட ஃபோன் பண்ணி நம்ம கருத்துக்களை கேட்கும்போது இதை நம்மளால உறுதியாக வந்து சொல்ல முடியுது. இதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலை அப்படிங்கிற வேட்பாளர். அண்ணாமலை வேட்பாளரை அறிவிச்சு அவங்க களப்பணியை ஆற்றாம பெருசாக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளாமல் இருந்திருந்தாலும் ரிசல்ட் வந்து மாறி இருக்கும். ஆனால் களப்பணி ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. திமுக அதிமுக பண்ணதை விட ரெண்டு மூணு மடங்கு அதிகமாக அவங்க கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக bjp எந்த இடத்துல வீக்காக இருக்கோ, கிராமப்புறங்களில் வந்து வீக்காக இருக்கு, பல்லடம் சூலூரில் வந்து வீக்காக இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை அரசியல் வல்லுநர்கள் நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக அண்ணாமலையுடைய கேம்பெயினில் அதிக முக்கியத்துவம் சூலூர் பல்லடத்துக்கு தான் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. modi அவர்கள் பல்லடத்தில் பார்த்தீங்கன்னா என்மண் என் மக்கள் யாத்திரையுடைய நிறைவு விழாவும் பல்லடத்தில் தான் நடந்துச்சு. இதனால திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக இருந்த அந்த சூலூர் பல்லடம் அப்படின்னா அந்த தொகுதிகளில் இருந்து மிகப்பெரிய ஒரு ஷிஃப்ட் அண்ணாமலையை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்படுறோம். அதனால இந்த ஓட் பர்சன்டேஜில் பெரிய ஒரு ஜம்ப் இல்லை, இது அண்ணாமலைக்கு வந்து நெகட்டிவ் அப்படிங்கிறது ஒரு பிம்பம். இப்போதைக்கு அட்வான்டேஜ் அண்ணாமலை கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றாங்க. அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்கிறத நம்ம வந்து கேள்விப்படுறோம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.